நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் இரவிபுதூர் பகுதியை சேர்ந்த செல்வி என்ற பெண் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய மகளுக்காக வைத்திருந்த நகைகளை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய தேவி என்ற தன்னுடைய தோழி மீது சந்தேகம் இருப்பதாகவும் காவல் நிலையத்தில் தெரிவிச்சிருக்காங்க. உடனே போலீசார் தேவியை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணையிலும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போதுதான் நடந்த திருட்டும் அதற்கான காரணமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. முப்பத்தஞ்சு வயசான தேவிக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணமாகி தற்போது அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. தேவியுடைய கணவனான ராஜேஷ் கேரளாவில் கொத்தனாராக வேலை பார்த்துட்டு வராரு. வாரத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு வருவார். இதனால தேவி இரண்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு ஒரு முந்திரி தொழிற்சாலையில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அதே பகுதியை சேர்ந்த ஷமீர் என்பவருடன் தேவிக்கு பழக்கம் ஏற்படுது. வாரத்துக்கு ஒரு ஒரு முறை மட்டுமே கணவன் வருவதால இந்த பழக்கம் இவர்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. இவங்க அடிக்கடி ரெண்டு பேருமே வந்து பல இடங்களுக்கு சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுடைய இந்த ரகசியமான காதலை ரகசியமாகவே வச்சுக்கணும், அடிக்கடி தனிமையிலும் சந்திச்சுக்கணும், நம்மளுடைய விஷயம் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ஒரு சீக்கிரட்டான ஒரு இடத்த தேடிட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் இவங்க பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய அவருடைய தேவியுடைய தோழியான செல்வியோடைய ஞாபகம் வந்திருக்கு. செல்வி வந்து வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண். செல்விக்கு மூன்று பெண் பிள்ளைகளும் அவருடைய கணவரும் வெளியூரில் தான் வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. செல்வியுடைய முதல் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாவது பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிறாங்க. மூணாவது பொண்ணு தற்போது பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. இதனால் வீட்டில் யாருமே இல்லாத காரணத்தினால அவங்களுடைய வீட்டையே தங்களுடைய அந்தரங்கத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அவங்க வீட்டில் போயிட்டு தேவியும் அவருடைய கள்ளக்காதலான ஷமீரும் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இப்படி அவங்களுடைய வீட்டை யூஸ் பண்ணுறதுக்காக செல்வி செல்விக்கு வந்து தேவி அடிக்கடி கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி தன்னுடைய வீட்டுக்கு வந்த தன்னுடைய தோழியான தேவி கிட்ட செல்வி வந்து தன்னுடைய இரண்டாவது மகளுடைய திருமணத்திற்காக வாங்கி வைத்த நகைகளை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. அந்த நகைப்பெட்டியும் தேவி உல்லாசமாக இருக்கக்கூடிய அந்த அறையில தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் இவங்க அந்த வீட்டில் போய் வந்து உல்லாசமாக இருக்கும்போது செல்வி காட்டிய அவருடைய மகளுடைய திருமணத்திற்கு காட்டிய அந்த நகைகள் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆசையை வந்து தூண்டிருக்கு. இந்த நகையை நம்ம எப்படியாவது திருடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த நகையை திருடிட்டு வெளியூருக்கு போய் ஊர் சுற்றி நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டிருக்காங்க. சம்பவத்தன்றும் கூட ரெண்டு பேருமே வந்து செல்வியோடைய வீட்டுக்கு போய் உல்லாசமாக இருக்கிறதுக்காக போயிருக்காங்க. போன வேலையை முடிச்சுட்டு இந்த நகையை வந்து எப்படி ஆட்டை போடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கட்டிலில் படுத்துக்கிட்டே வந்து யோசனை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பீரோவில் இருந்த மொத்த நகையுமே திருடிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. திருடின நகையில் கொஞ்சம் நகையை அடகு வச்சு தன்னுடைய காதலனுக்காக தேவி ஒரு பைக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
மீதி நகை எல்லாமே வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு எங்கே போகலாம், எப்போ போகலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிக்னிக் போகிறதுக்காக ரெண்டு பேருமே வந்து பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய பீரோவில் வச்சிருந்த நகை காணாமல் போன விஷயம் செல்விக்கு தெரிஞ்சிருக்கு. தினமும் இந்த வீட்டுக்கு வந்து போகிற தேவியும் அவருடைய கள்ளக்காதலன் ஷமீரும் தான் இந்த திருட்டு வேலையை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் செல்வி வந்து புகாரும் அளிச்சிருந்தாங்க. காவல் நிலையத்தில் தன்னுடைய நகையை காணாமல் போனதையும் இவங்க தான் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் துப்பு கொடுத்துருக்காங்க செல்வி. இதை தொடர்ந்து தான் போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த திருட்டு சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. விசாரணை முடிவில் செல்வியுடைய தோழியான தேவியையும் அவருடைய கள்ளக்காதலான ஷமீரையும் போலீசார் கைது செஞ்சு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.